Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு அறிவியல் அரையாண்டு தேர்வுக்கான Important Questions பார்க்கலாம். முக்கியமான வினாக்கள். இது ரிப்பீட்டடாக ஒரு 10 question paper previous year question பேப்பர்லேருந்து எடுத்தது. அது போக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு பாடம் 1 ஏன் அலகு 1 அளவீட்டியல். இதில் 1 மார்க் நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. 1 மார்க் நீங்கள் தரோவாக படிச்சிடணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த Important Questions படிச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் 1 மார்க்ஸ் எல்லாமே தரோவாக இருங்க. அடுத்தது வரையறுன்னு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் பார்க்கணும். அதுக்கு அடுத்தது கிவ் ரீசன்ஸ், அந்த காரணம் சொல்லுவாங்க இல்லையா, அது. அடுத்து இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் மாதிரி வரும் இல்லையா, வேறுபடுத்துக அப்படின்னு, அதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கு அடுத்து இது வாங்க. மிக சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் எஸ்ஐ முறையில் உள்ள அடிப்படை அளவுகள் எத்தனை, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ஐந்தாவது இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆறாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் அளவீடு என்றால் என்ன, இது வந்து அரையாண்டில் கேட்கப்பட்ட கேள்வி வினா. அடுத்தது தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். ஃபோர்த் மின்னோட்டம், இதுவும் வந்து ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து sixth one, seventh one important question. அடுத்தது விரிவான விடையில பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் அடிப்படை அளவுகள் அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக, இது வந்து ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயர்ல கேட்டிருக்காங்க. செகண்டும் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து அலகு 2 விசையும் அழுத்தமும் இருக்கு இல்லையா, அந்த லெசனோட Important Questions. ஃபஸ்ட்டு 1 மார்க்லாம் நீங்கள் தரோவாக படிச்சுக்கோங்க. 1 மார்க் நீங்கள் ஃபுல்லாக தரோவாக படிச்சிங்கன்னா தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். பக்கம் 22 மிக சுருக்கமான விடையில் first one important, second one important question, அடுத்தது ஆறாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அண்ட் then செவன்த்தும் எயித்தும் வந்து ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயர்லி அரையாண்டில் கேட்கப்பட்ட வினாக்கள். அடுத்து சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்காங்க, and then third one half இயர்லியில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விரிவாக விடையில வந்து செகண்ட் ஒன் வந்து ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின், உராய்வின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக இருக்கு இல்லையா, அது ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் உராய்வு எவ்வாறு குறைக்கப்படுகிறது என்பதை விளக்குக, இம்பார்ட்டன்ட். ஆழத்தை சார்ந்த அழுத்தம் அதிகரிக்கிறது என்பதை நிரூபிக்கும் சோதனையை விளக்குக, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து அலகு 3 ஒளியியல். இந்த ஒளியியலில் வந்து பக்கம் 45, சாரி பக்கம் 35 இருக்குது பாருங்கள். 1 மார்க் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது 2 மார்க்ஸ், 2 மார்க் வினாக்கள் இருக்கு இல்லையா, சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட் குவிய தொலைவு வரையறு. அடுத்து குழியாடி மற்றும் குவியாடிகளின் பயன்களுள் இரண்டினை தருக, இம்பார்ட்டன்ட். தேர்ட் ஒன் வந்து ஒலி எதிரொலிப்பு விதிகளை கூறுக வந்து ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்காங்க. ஊடகத்தின் ஒளி விலகல் எண் வரையறு, இது ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்காங்க.
விரிவாக விடையில வந்து பெரிஸ்கோப் செயல்படும் விதம் பற்றி விவரிக்கவும். இது ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து நிறப்பிரிகை என்றால் என்ன விவரி, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரிங்களா? இந்த கணக்கில் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். அடுத்து அலகு 4 வெப்பம், இதுதான் வந்து பக்கம் 45. இதில் 1 மார்க் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கோங்க. பக்கம் 46 பார்த்தீங்கன்னா சுருக்கமான விடையில் first one previous year half இயர்லியில் கேட்டிருக்காங்க. அன்றாட வாழ்வில் வெப்ப கடத்தல் நிகழ்விற்கு 2 உதாரணம் தருக. அடுத்து தேர்ட் ஒன் வெப்பம் கடத்தப்படும் முறைகள் யாவை, அதுவும் ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்காங்க. வெப்ப கடத்தல் என்றால் என்ன, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தன் வெப்ப ஏற்பு திறன் வரையறு, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கலோரி வரையறு, இதுவும் ஹாஃப் இயர்லியில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின். விரிவாக விடையில கலோரிமீட்டர் வேலை செய்யும் விதத்தை தெளிவான படத்துடன் விவரி, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தேர்ட் ஒன் வந்து ரிப்பீட்டடாக வந்து இம்பார்ட்டன்ட். வெப்பக்குடுவை வேலை செய்யும் விதத்தினை விளக்குக. So very very important question. அலகு 5 மின்னியல். ஸோ எல்லா லெசன்லேயும் நீங்கள் வந்து 1 மார்க் நீங்கள் படிச்சீங்கன்னா தான் வந்து இந்த இம்பார்ட்டண்ட்லாம் படிக்கும் போது உங்களுக்கு மார்க் நல்லா கிடைக்கும். ஸோ 1 மார்க் ஃபுல்லாக நீங்கள் தரோவாக ஆகிடணும். பக்கம் 61 இருக்க 1 மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து சுருக்கமான விடையில் புவி தொடுப்பு என்றால் என்ன, இது இம்பார்ட்டன்ட். மின் சுற்று என்றால் என்ன, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மின் முலாம் பூசுதலுக்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து 62, பக்கம் 62 விரிவான விடையில் இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் ஒன் நிலை மின்காட்டி என்றால் என்ன, அது செயல்படும் முறையை விளக்குக, அது இம்பார்ட்டன்ட். அடுத்தது தொடர் மற்றும் பக்க இணைப்பு சுற்றை விளக்குக, இது ஹாஃப் இயர்ல ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன் மின்முலாம் பூசுதல் என்றால் என்ன, அது எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை விளக்குக, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து அலகு 4 ஒலியியல். ஸோ இந்த லெசன்லையும் நீங்கள் என்ன பண்ணணும், 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பக்கம் 72 சுருக்கமான விடையலி. அதிர்வுகள் என்றால் என்ன, இம்பார்ட்டன்ட். செகண்ட் ஒலி ஒலியை விட வேகமாக பயணிக்கிறது என்பதை நிரூபிக்க ஒரு உதாரணம் தருக, இம்பார்ட்டன்ட். மீயொலி என்றால் என்ன, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இசைக்கும் இரைச்சலுக்கும் இடையிலான 2 வேறுபாடுகளை தருக, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஒலி மாசுபாட்டின் விளைவுகள் யாவை, ஆறாவது இம்பார்ட்டன்ட். எயித் ஒன் பின்வரும் சொற்களை வரையறுக்கவும், வீச்சு உறப்பு, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து விரிவான விடையில செகண்ட் ஒன் அலையின் பண்புகள் யாவை. அடுத்து ஒலி மாசுபாட்டின் விளைவுகளை குறைக்க என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது ரிப்பீட்டடாக இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து எந்த லெசன் வரைக்கும் பார்த்துருக்கோம், இப்போ ஒலியியல் வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 96 நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் இருக்கு இல்லையா, பக்கம் 96. ஸோ 9th லெசனில் பார்த்தீங்கன்னா 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக படிச்சுக்கோங்க. அடுத்தது மிக சுருக்கமான விடையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் கம்பியாக நீளும் தன்மை என்றால் என்ன, அது இம்பார்ட்டன்ட். அடுத்தது ஃபிஃப்த் ஒன் ஏன் ஆலய மணிகள் உலோகங்களால் செய்யப்படுகின்றன, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். உலோக போலிகளுக்கு 2 எடுத்துக்காட்டுகள் தருக. அடுத்து நைன்த் உலோக போலிகளின் பண்புகள் ஏதேனும் 3 குறிப்பிடுக, நைன்த் ஒன் இம்பார்ட்டன்ட். சுருக்கமான விடையில பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் ஹாஃப் இயர்லியில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளுள் ஏதேனும் நான்கனை நான்கினை அட்டவணைப்படுத்துக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் ரசவாதம் வரையறு, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து fifth one important. And then seventh ஏதேனும் 4 சேர்மங்களையும் அவற்றின் பயன்களையும் எழுதுக இருக்கு இல்லையா, அது important. Next eighth one important question. Next காரணம் கூறுகளை வந்து ஃபர்ஸ்ட் ஒன் பின்வருவனற்ற காரணங்களை எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். அடுத்தது பக்கம் 10 நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடத்துலையும் நீங்கள் வந்து படிக்க வேண்டியது 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையில வந்து வேதிவினை என்பதை வரையறு இம்பார்ட்டன்ட். வினை வேக மாற்றம் என்பதை வரையறு. அடுத்து மாசுபடுதல் என்றால் என்ன, மங்குதல் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. இந்த 4 கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 116 வந்து 9th ஒரு வேதிவினையில் வினைவேக மாற்றியின் பங்கு என்ன, அடுத்து ஒளிச்சேர்க்கை ஏன் ஒரு வேதிவினையாகும், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வேதிவினை மூலம் சுற்றுச்சூழல் மீது ஏற்படும் விளைவுகளை விளக்குக. உணவுப் பொருள்கள் எவ்வாறு வேதிவினைகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதை விளக்குக. இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட்டும் தேர்டும். உயர் சிந்தனை வினால தேர்ட் ஒன் கொடுக்கப்பட்டுள்ள அன்றாட வாழ்வில் தேர்டும் ஃபிஃப்த்தும் வந்து கேட்டிருக்காங்க சில டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பரில். அடுத்தது அலகு 11 காற்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காற்று இந்த பாடத்தில் வந்து எந்த இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடுத்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்றதை பார்க்கலாம் நம்ம. பக்கம் 127 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்தது சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் ஆக்சிஜன் இயற்பியல் பண்புகள் சிலவற்றை எழுதுக. அடுத்தது தேர்ட் நைட்ரஜனின் பயன்கள் யாவை. அடுத்து உலக வெப்பமயமாதல் என்றால் என்ன, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து உலர்பனி என்பது என்ன, அதன் பயன்களை எழுதுக. அடுத்து விரிவான விடையில் second one important and then fourth one வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ செகண்டும் ஃபோர்த்தும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு அலகு 12 அணு அமைப்பு, பக்கம் 142. ஸோ இதில் வந்து 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையில் பொருண்மை அழியா விதி வரையறு இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. மாறா விகித விதி வரையறு. அடுத்து ஆனோடு கதிர்களின் பண்புகளை எழுதுக. ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு, அதில் ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிக்ஸ்த்து வேதி சமன்பாடு என்றால் என்ன, அதுவும் இம்பார்ட்டன்ட். கீழ்காணும் சேர்மங்களின் பெயர்களை எழுதுக இருக்கு இல்லையா, செவன்த் ஒன் அது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. விரிவாக விடையில வந்து ஃபர்ஸ்ட் ஒன் அடிக்கோடிடப்பட்ட தனிமங்களின் இணைத்திறனை காண்க இருக்கு இல்லையா, first and then third one and then fourth one. Fourth வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இது மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்தது அலகு 13 நீர். இந்த பாடத்தோட 1 மார்க்கும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக இருங்க. ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னா அது இருந்தால் நீங்கள் வந்து மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். கீழ்காணும் கூற்றுகளுக்கு காரணம் கூறுக. இதை நான் சொன்னேன் இல்லையா, காரணம் கூறுக வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதில் செகண்டோ தேர்டோ மட்டும் கொஸ்டின் பேப்பரில் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்றதையும் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்தது பக்கம் 160 வந்து கீழ்காண்பவற்றை வரையறு டெஃபினிஷனில் வந்து இது எல்லாமே படிச்சுக்கோங்க. இதில் வந்து தேர்ட் ஒன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். சுருக்கமாக விடையில தேர்ட் ஒன் நீரின் தற்காலிக மற்றும் நிரந்தர கடினத்தன்மைக்கான காரணிகள் யாவை. அடுத்து ஃபிஃப்த் ஒன் நீரின் கடினத்தன்மையை நீக்கும் முறைகள் யாவை, இது இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில் நீரின் நிரந்தர கடினத்தன்மை என்றால் என்ன, இத்தன்மை எவ்வாறு நீக்கப்படுகிறது. Second one important, third one important, fourth one important. சரிங்களா? அடுத்து அலகு 14 அமிலங்கள் மற்றும் காரங்கள்.
ஸோ இதில் வந்து பக்கம் 170இல் 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சரியா தவறா என்ற கூறு இருக்கு இல்லையா, இதில் 5th 6th கேட்டிருக்காங்க. அடுத்து சுருக்கமான விடையில அமிலம் வரையறு. செகண்ட் அமிலங்களின் ஏதேனும் 4 இயற்பியல் பண்புகளை எழுதுக இருக்கு இல்லையா, அதுவும் இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க. அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கு இடையேயான வேற்றுமைகள் யாவை? இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நிறங்காட்டி என்றால் என்ன? இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நடுநிலையாக்கல் வினை என்றால் என்ன? அது ஒரே ஒரு தடவை கேட்டிருக்காங்க. விரிவாக விடையில் அமிலங்களின் பயன்கள் யாவை? தேர்ட் ஒன் நமது அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகளை விளக்குக. ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் வந்து டீட்டெயிலில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 16 நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லையா, 188 188. ஸோ இந்த பாடத்தில் நுண்ணுயிரிகள் இருக்கு இல்லையா, இந்த பாடத்துலேயும் நீங்கள் மெயினாக வந்து பார்க்க வேண்டியது என்ன, 1 மார்க் ஃபுல்லாக தரோவாக படிச்சுக்கோங்க. பக்கம் 199. மிக சுருக்கமான விடையில் செகண்ட் ஒன் வினிகர் தயாரிக்க பயன்படும் பாக்டீரியாவின் பெயரை எழுதுக. ஏதாவது 3 புரோட்டோசோவாக்களின் பெயர்களை எழுதுக. அடுத்து பெனிசிலியத்தை கண்டறிந்தவர் யார்? தடுப்பூசி போடுவதன் மூலம் எந்த நோயை தடுக்கலாம்? Second, third, fourth, fifth important question. சுருக்கமாக விடையில வந்து செகண்ட் ஒன் எதிர் உயிர்கொல்லி என்றால் என்ன? இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நோய் கிருமிகள் என்றால் என்ன? இதுவும் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விவசாயத்தில் நுண்ணுயிரிகள் அத்தியாவசியமானவை ஏன்? இது ஃபிஃப்த் ஒன் 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இது ரிப்பீட்டடாக 3 டிஸ்ட்ரிக்ட், இது 3 டிஸ்ட்ரிக்ட், இது 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விரிவாக விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் பாக்டீரியா மற்றும் அதன் அமைப்பினை பற்றி சிறு குறிப்பு எழுதுக. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்து செகண்ட் ஒன் மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகள் எவ்வாறு பயன்படுகின்றன இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ப்ரோபயாட்டிக்ஸ் பற்றி சிறு குறிப்பு வரைக, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலகு 17 தாவர உலகம். ஸோ இதில் வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் என்ன பண்ணணும், 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்தது பக்கம் 213இல் மிக சுருக்கமான விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் தாலஸ் வரையறை, இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இரு சொற் பெயரிடு முறை என்பது என்ன, எடுத்துக்காட்டு தருக, அது ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இரு விதை இலை தாவரங்களின் இரு பண்புகளை எழுதுக, அது இம்பார்ட்டன்ட். அடுத்து ஜிம்னோஸ்பெர்ம் தாவரங்களின் விதைகள் திறந்தவை ஏன், அதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சுருக்கமான விடையில் செகண்ட் ஒன் பாசிகளின் ஏதேனும் 3 பொருளாதார முக்கியத்துவங்களை எழுதுக, அது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க 3 டிஸ்ட்ரிக்டில். நெக்ஸ்ட்டு பாசிகளுக்கும் பூஞ்சைகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக, அதுவும் ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. டெரிடோஃபைட்டுகளின் ஏதேனும் 4 பண்புகளை எழுதுக, அதுவும் ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விரிவாக விடையில் பெந்தம் ஹூக்கர் வகைப்பாட்டின் சுருக்க அட்டவணையை வரைக, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து செகண்ட் ஒன் டீட்டெயிலும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபிஃப்த் ஒன் மருத்துவ தாவரங்களின் பெயர்களை எழுதி அவற்றின் பயன்களை விவரிக்கவும், இதுவும் ரிப்பீட்டடாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
அலகு 18 உயிரினங்களின் ஒருங்கமைவு. ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியது என்ன? 1 மார்க் கொஸ்டின். அடுத்தது 227 மிக சுருக்கமான விடையில செல் மாறுபாடு அடைதல் என்றால் என்ன? அது இம்பார்ட்டன்ட். வெவ்வேறு வகையான திசுக்களை வகைப்படுத்துக, இது ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயரில் கேட்டிருக்காங்க. நுரையீரல் காற்றானது உள்ளிழுக்கப்படும் மற்றும் வெளியேற்றப்படும் நிகழ்வின் பெயரை குறிப்பிடுக, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து வளர்ச்சிதை மாற்றம் வரையறு, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சுருக்கமாக விடையில ஃபர்ஸ்ட் ஒன் ப்ரோகேரியாட்டிக் செல் வரையறு, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். காற்றுள்ள மற்றும் காற்றில்லா சுவாசத்திற்கு இடையே உள்ள வேறுபாடுகளை அட்டவணைப்படுத்துக, அது இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. கண்ணை ஏன் புகைப்பட கருவியுடன் ஒப்பிடுகிறோம், அது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. விரிவான விடையில் வந்து ஃபர்ஸ்ட்டு தேர்டு இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் வந்து மனித கண்ணின் உள்ளமைப்பின் படம் வரைந்து பாகங்களை கூறியிருக்கு இல்லையா, அது வந்து 3 டிஸ்ட்ரிக்டில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. உட்சுவாசத்திற்கும் வெளி சுவாசத்திற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை, அதுவும் 3 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ டீட்டெயிலை வந்து ஃபர்ஸ்ட்டும் தேர்டும் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய விரிவான விடையலி. அடுத்தது பாடம் அலகு 19 விலங்குகளின் இயக்கம் இருக்கு இல்லையா. ஸோ இந்த பாடத்துலேயும் நீங்கள் என்ன படிக்கணும்? 1 மார்க் தான், ஆஸ் யூஷுவல் 1 மார்க் படிச்சுக்கோங்க. 242 மிக சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட் ஒன் எலும்புக்கூடு என்றால் என்ன, அது இம்பார்ட்டன்ட். அடுத்தது கிரேனியம் என்றால் என்ன, இது வந்து ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு அச்சு மற்றும் இணைப்பு எலும்புக்கூட்டை வேறுபடுத்துக, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தசை வரையறு, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சுருக்கமான விடையலி பின்வருவனவற்றின் வேறுபடுத்துக இருக்கு இல்லையா, இது எல்லாமே படிச்சுக்கோங்க, இதில் இம்பார்ட்டன்ட். அடுத்து பறவையின் எலும்புக்கூடு எவ்வாறு பறப்பதற்கு ஏற்றதாக உள்ளது, இது ரிப்பீட்டடாக 2 டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதாவது நான் இந்த சர்க்கிள் பண்ணது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். டிக் பண்ணிவிட்டு க்ராஸ் பண்ணதெல்லாம் வந்து டிக் பண்ணது ப்ரீவியஸ் இயர் ஹாஃப் இயர்லி அரையாண்டில் கேட்டிருக்காங்க. அது ரிப்பீட்டடாக கேட்டிருந்தா நான் அகெயின் வந்து இம்பார்ட்டன்ட் போட்டிருப்பேன். மனித உடலில் எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள் யாவை, அதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. விரிவாக விடையில வந்து ஃபர்ஸ்ட் ஒன் மூட்டுகளின் வகைகளை கூறுக, ஒவ்வொரு வகைக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக இருக்கு இல்லையா, அது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபிஃப்த் ஒன் உயிரினங்களில் காணப்படும் பல்வேறு வகையான இயக்கங்களை பற்றி எழுதுக, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சரிங்களா. அடுத்தது அலகு 20, அலகு 20 பக்கம் 245 44 வளரிளம் பருவமடைதல் இருக்கு இல்லையா. ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் நீங்கள் வந்து 1 மார்க் நல்லா படிச்சுக்கோங்க. நீங்கள் 1 மார்க் அதிகமாக, அதாவது 1 மார்க்கில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா அதிலே நீங்கள் 30 மார்க்ஸ்க்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வரையறு, காரணம் கூறு, வேறுபடுத்துக இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பக்கம் 253 1 மார்க் ஃபுல்லாக படிச்சுட்டு சுருக்கமாக விடையில் வளரிளம் பருவம் என்றால் என்னது ஒரு தடவை கேட்டிருக்காங்க. பருவம் அடைதலின் போது ஏற்படும் மாற்றங்களை பட்டியலிடுக, அதுவும் ஒரு தடவை கேட்டிருக்காங்க. கருவுறுதல் என்றால் என்ன இம்பார்ட்டன்ட். பூப்படைதல் குறிப்பு வரைக, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். விரிவாக விடையில் ஃபர்ஸ்ட் ஒன் வளரிளம் பருவத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களில் ஏற்படும் உடல் ரீதியான மாற்றங்கள் யாவை, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பக்கம் 254 பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன் வளரிளம் பருவத்தினருக்கான ஊட்டச்சத்து தேவைகள் பற்றி சுருக்கமாக விளக்குக, இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. So compulsory very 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 important question.
சரிங்களா? ஸோ இப்போ அறிவியல் பாடத்துக்கான எல்லா பாடத்துக்கான Important Questions பார்த்துட்டோம். எல்லாமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு 1 மார்க் படிச்சிருங்க. அடுத்தது வரையறு அதை படிங்க, வேறுபடுத்துக, காரணம் கூறுக இருக்கு இல்லையா, அதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த Important Questions படிச்சிங்கனாலே நீங்கள் அபவ் 80 மேலே ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.